இப்ப கடைசி வரை நாம் தமிழர் கட்சி சீமான் போராடிக்கிட்டே தான் இருப்பாரா? அதிகாரத்துவத்துக்கு எப்ப வருவார்?
அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும், கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது. அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ? போட்டா வருவேன். அதை விட்டுவிட்டு எப்ப வருவ? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண? இதுல ஒரு கேள்வி, நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து? அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சர்வே பண்றது நீங்க எங்க கட்சியில இருக்கீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல. சர்வே பண்றதுன்னா நான் நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு அதுல ஒரு சிரமமும் இல்லை, எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை. நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கிறீங்க, அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான். இப்ப நான் என்ன செய்யலாம்? கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன். இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க. ஒவ்வொரு தடவையும் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்காதீங்க. என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், அடக்குமுறை, நீங்க கேட்ட கேள்விகள், டெட்டு, எக்ஸிட்டு, நீட்டு, வரி எல்லாம் சொல்றீங்கல்ல, இதையெல்லாம் கொண்டு வந்தது யார்? ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில பேசுனது இருக்கா இல்லையா சார்? அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்கிறது உண்மையா இல்லையா? இன்னைக்கு அணு உலை, இன்னைக்கு இந்த வரி விதிப்பு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி, சொத்து வரி உயர்வு, இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது, பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது, பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது, எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை. அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் இருக்கேன். கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன். இத்தனை பிரச்சனைகளை நிலத்துது. மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறது, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, காவிரி நதி உரிமை பறிபோனது, இந்தி திணிப்பு, மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது, கச்சத்தீவை பறி கொடுத்தது, மீனவர் படுகொலை சகித்து கொண்டது. இத்தனை துயரங்களையும் தந்தது யார்? ஒண்ணு காங்கிரஸ், ஒண்ணு பாரதிய ஜனதா, ரெண்டுல ஒண்ணு தானே. விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆண்டுகால ஆட்சியை அரை நூற்றாண்டு ஆண்ட கட்சி எது? கச்சத்தீவு பறி கொடுத்த கட்சி எது? காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்த கட்சி எது? கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு? மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துட்டு போனது யாரு? மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு? மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார்? இந்த காங்கிரஸ். இன்னைக்கு அதை அவங்க பெத்து பேர் வச்சாங்க, நீட்டு, எக்ஸிட்டு, ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும். அந்த அதுக்கு அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவர் பிஜேபி. இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது யார்? இந்த திமுக, அதிமுக. நீங்க சொல்லுங்க, ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க.
சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி நூறு வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசியில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான்? யார் பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க. அறுபது ஆண்டுகால ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது, கை நீட்டி நிக்க வச்சது. காலையில என் புள்ள இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோறு திங்கணும்னு பசியோட வச்சது யாரு? இந்த நாலு கட்சிகளை தாண்டி என் நாட்டுக்கு தீமை வந்துருச்சா? இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்னை போக சொல்றீங்களா? சொல்லுங்க. போறேன், நான் போறேன், சொல்லுங்க. எவனாவது ஒருத்தன் நின்னு உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா? இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா? கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா? சொல்லுங்க. இங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க. கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க. பத்து எம்எல்ஏ போட்ட, ரெண்டு எம்பி போன, நாலு எம்பி போன, என்ன பண்ண? நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு எனக்கிட்ட வந்து புலம்புற, அதுக்கு எதுக்கு அதிகாரம்? அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க? எதுக்கு அதிகாரம்? எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது, நாங்க என்ன பண்ண? இதை சொல்றதுக்கா? இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம்? எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க. கூட்டணி போ, கூட்டணி போன்னு என்னை எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, கட்சியில சேர விரும்புபவர்கள்னு சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம். அதுல எழுதி கொடுத்தோம், பின்னாடி திருப்பி பார்க்கவும் எழுதியிருக்கான். எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்கான், எவனோடும் சேர்ந்துராதரான்னு. இதே வானூர்தியில ஏறும்போது இறங்கும்போது என் தாய் தந்தையர் ஒத்த வயசுல கும்பிட்டு, ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடிறியா, எவனோடும் சேர்ந்துராதராசான்றான். ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் அது மத்திய அமைச்சர்னு பேசிய போலங்க. இவன் பிரபாகரன் மகங்கவன், உலக போர் செஞ்சவன் மகன், தலைவனோட வீரனுடைய தான் எல்டிடியை வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சே ராஜபக்சே மகிந்த ராஜபக்சே சொன்னது இருக்கா இல்லையா? இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குன்னா அது உலக போரா இல்லையா? யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு, உலக போரா இல்லையா? இனிமேல் உலக போர் வந்தா நாலாவது உலக போர், மூன்றாவது உலக போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான். என்னை போய் சமரசம் செய்ய இவன்கிட்ட போய் நில்லு. சரியா சரியா? நான் கூட்டணி வைக்கல, தோத்து போயிட்டேன். நட்டம் ஏதாவது இருக்கா? நட்டம் ஏதாவது இருக்கா? இருக்கா? என்ன ரெண்டாயிரம் கோடியை முதலீடு செஞ்சேன் நான். ஏ மொத்தமா மூணு மூணு லட்சம் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்கேன். அதுலதான் முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன்.
இப்ப எப்போதும் அதிகாரத்தை கைப்பற்றும் சார்.
அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு. நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட நீ கட்டி காட்டுன்றேன். நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது. நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டில நிக்குது. நான் போராடி பேனா வைக்கல நிக்குது.
இப்ப கடைசி வரை நாம் தமிழர் கட்சி சீமான் போராடிக்கிட்டே தான் இருப்பாரா? அதிகாரத்துவத்துக்கு எப்ப வருவார்?
அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும். கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது. அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ? போட்டா வருவேன். அதை விட்டுவிட்டு எப்ப வருவ? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண? நான் வரணும்னு நினைச்சா வருவேன். இதுல ஒரு கேள்வி, நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து? அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண? அதிகாரத்துக்கு வந்தவன் தீமையை பண்றான். நான் நன்மையை செய்யணுங்கிறேன். நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சினா போடு, இல்லைன்னா மறுபடியும் நீ தெருவுல போடு, நீ அவனுக்கு போடு, அவ்வளவுதான். என்ன இருக்குது, போட்டு அப்புறம் போராடு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.